ஓகே, இப்போ நாங்கள் தொடுப்பிழையம் என்ற விஷயம், அதாவது நாங்கள் விலங்கிழையத்தின் அடிப்படை இழையங்கள் பார்த்துருப்போம். மேலணி இழையம், தொடுப்பிழையம், தசை இழையம், நரம்பிழையம். அதில் தொடுப்பிழையம் என்ற விஷயத்தில் பார்த்திங்கன்னா நாங்கள் பல வகையான தொடுப்பிழையங்கள் பார்ப்போம். பிரதானமாக ஆறு வகை பார்க்க போகிறோம். இதில் இந்த நார் தொடுப்பிழையம் அல்லது அடர் தொடுப்பிழையம், அதாவது ஃபைப்ரஸ் கனெக்டிவ் டிஷ்யூன்னு சொல்கிற அந்த தொடுப்பிழையம், சரியா, டென்ஸ் கனெக்டிவ் டிஷ்யூன்னு சொல்கிறேன். இவரில் வந்து இப்போ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தலைப்புக்குள்ளே நிறைய விஷயம்னு கொஞ்சம் தான் அந்த விஷயங்களை பற்றி கதைச்சிருக்காங்க. அது என்ன நாரால் ஆக்கப்பட்டது, அதாவது உங்களுக்கு நார்மலாக தெரியும் தொடுப்பிழையங்கள் நார்கள் கலங்கள் கொண்டு ஆக்கப்பட்டது. வகைகளும் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. மூன்று வகையான நார், ஐந்து வகையான கலங்கள்னு சொல்லி அதெல்லாம் அப்படியே பார்ப்பீங்க. சரி, இப்போ நான் அதெல்லாம் கதைக்க விரும்பலை. இப்போ இந்த நார் தொடுப்பிழையத்தில் காணப்படுகின்ற அந்த ஒரு அந்த அந்த தலைப்புக்குள்ளே உங்களுக்கு ரெண்டு விஷயம் புதுசாக தந்திருக்காங்க. ஒன்று சிரை என்று சொல்கிற ஒரு விஷயம், அடுத்தது இணையம் என்று சொல்கிற ஒரு விஷயம். சரியா? ஓகே, இதில் நீங்கள் சிரை, அதாவது இதை டெண்டன் என்று சொல்கிறது, நான் இங்கிலீஷ் சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, இப்போ சொல்கிறேன். ஒன்று டெண்டன், அடுத்தது வந்து இணையம். இணையம் என்ற உடனே பழக்க தோஷத்தில் டூ கே கிட்ஸ் நாங்கள் இன்டர்நெட்னு எழுதிடக்கூடாது. இங்கே வேறு இணையம் வேறு, இது லிகமெண்ட். சரியா? ஓகே, இது லிகமெண்ட். சரி, அப்போ இதுக்காக தான் இப்போ சொன்னால், அப்போ சிரைன்றது டெண்டன், இணையம்ன்றது லிகமெண்ட். இப்போ இதில் வந்து எங்களுக்கு கட்டாயம் கட்டாயம் இல்லை, பெரும்பான்மையானோருக்கு குழப்புறது, குழப்ப குழப்புறாக்கள் இருந்தால் நீங்கள் வடிவ யோசித்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த இதில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒன்று என்ப என்போடு இணைக்கிற கட்டமைப்பு ஒரு கூறு தான் இது உண்டு. அடுத்தது என்ப தசைகளோடு இணைக்கிறது. இதில் எதுக்கு எது என்றது தான் உங்களுக்கு மறந்துருக்கும். சரியா? ஓகே, நான் இப்போ சொன்னான் இணையம் என்ற உடனே நாங்கள் எல்லோரும் எங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி டக்குன்னு என்ன யோசிப்போம், இன்டர்நெட்னு தான் யோசிப்போம். ஆனால் அப்படி யோசிக்காதீங்கன்னு சொன்னேன். பட் ஒரு இடத்துல யோசிக்கணும், அதாவது இதை ஞாபகம் வச்சுருக்கிறதுக்காண்டி நீங்கள் யோசிக்கணும். இன்டர்நெட் என்ன மாதிரி யோசிங்க. சரியா? ஓகே, அப்படி யோசிச்சா நாங்கள் இப்போ இந்த என்பு இருக்குது தானே, என்பை போன் தானே இங்கிலீஷில், ஸோ போனுக்கு பி மட்டும் போடுவோம். சரியா? இவருக்கு போடலாம், போடாமல் விடலாம். சரி, அது இன்னும் சரி போன் போடுவோமே, இவருக்கு மசில் எம் மட்டும் போடுவோம், சும்மா ஒரு காரணத்துக்காக போடுவோம். ஓகே, இப்போ உங்களுக்கு சும்மா யோசிங்க, நீங்கள் ஒரு ஃபோனை, ஓகேவா, ஒரு ஃபோனை கனெக்ட் ஃபோனில் நீங்கள் நெட்ஒர்க் எடுக்கணும்னு சொன்னால், அதாவது டேட்டா எடுக்கணும்னு சொன்னால் என்ன செய்யலாம்? ஒன்று நாங்கள் இன் இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணணும். சரியா? என்ன ஒன்று டேட்டா ஆன் பண்ணணும், அதை இன்டர்நெட்டுன்னு யோசிங்க, இன்டர்நெட்டாக கனெக்ட் பண்ணணும். அப்படி இல்லாட்டி என்ன, இன்னொரு டேட்டாவோ எனிதிங் இருக்கிற டிவைஸில் ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணணும். அப்போ ஒன்று ஒன்றில் ரெண்டு ஃபோனுக்கு ப்ளூடூத் இருக்கணும், இல்லாட்டி என்ன ப்ளூடூத் கனெக்ஷன் இருக்கணும், அப்படி இல்லாட்டி இன்டர்நெட் இருக்கணும். சரியா? அப்போ இது மூணு தான் ஒன்றா வருமாண்டி யோசிங்க. சரியா? இது ஒன்றில் ப்ளூடூத் கனெக்ஷன் இல்லாட்டி இன்டர்நெட் தானே, அது ஒன்றா வரும். அப்போ லிகமெண்ட், அதாவது இன்டர்நெட்ன்ற இந்த இணையம் தான் என்பையும் என்பையும் இணைக்கும். ஏண்டா ஒரு ஒன்றில் பி இருக்கணும், ஒன்றில் ரெண்டுக்கு பி இருக்கணும், இல்லாட்டி ஐ இருக்கும், இன்டர்நெட் இருக்கணும், அதை சேர்த்து பார்ப்போம். அப்போ சிறை என்றவர் என்ன, மற்றவராக இருப்பார். இப்போ நீங்கள் உங்களோட ரிசோர்ஸில் இருக்கிறத வாச்சிங்கன்னா உங்களுக்கு விளங்கும். சிரைகளில் தசைகளை என்புடன் இணைத்தல், அதோட இணையங்களில் வந்து என்புகளை மூட்டுகளில் இணைத்தல், அதாவது இழுவை வலிமை தேவைப்படும் இடம் என்று சொல்லியிருக்கு. இப்போ அதான் உங்கள் உங்கள் இங்கேயும் வந்து இந்த இன் லிகமெண்ட்ன்ற விஷயத்தில் போனை போனோட தான் இணைக்கணுமெண்டு இல்லை. பட் நீங்கள் போனுண்டு ஞாபகம் வச்சுருந்தா உங்களுக்கு சிம்பிள். அது என்புகள்னு சொல்கிறத விட அந்த ஒண்டை போனை மூட்டுக்களோட இணைத்தல்ன்றது தான் ஸ்பெஷலாக வரும். இருந்தாலும் நாங்கள் ஞாபகம் வச்சுருக்கிறதால அதை என்பு என்புன்னு பேஸ் பண்ணி சொல்கிறோம், மற்றவரை என்பு தசைன்னு சொல்கிறோம். ஓகேவா?